ஒரு பாக்கியராஜ் படத்தில் தான் அவர் நிறையா வக்கீல் மாதிரி போலீஸ் மாதிரியெல்லாம் வேஷம் போட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பார். அது மாதிரி இருக்கிற தலைவர்களையெல்லாம் வந்து பக்கத்தில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டா அவங்க கொள்கைகளையெல்லாம் ஏற்றுக்கிட்ட மாதிரி அர்த்தம். உண்மையான ஒரு திராவிடன், பெரியார் கொள்கையும் அம்பேத்கரையும் ஃபாலோ பண்ணுற ஒரு தா திராவிடன் எப்பயுமே திராவிட இயக்கங்களையோ திராவிட க திராவிட கொள்கைகளை தாங்கி நிற்கிற கட்சிகளையோ எதிர்க்கவே மாட்டான். நீ எதிர்க்கிற, உனக்கு என்னென்னா பிஜேபி யாருக்கெல்லாம் பிஜேபிக்கு பிடிக்காதோ அவங்களையெல்லாம் நீ எதிர்க்கிற, யாரெல்லாம் பிஜேபிக்கு ஆதரவோ அவங்களையெல்லாம் நீ பேச மாட்டேன்ற. எம்ஜிஆர்லாம் கருணாநிதி அவர்களோடலாம் எத்தனை ஆண்டு ப நட்பு பழக்கம், அண்ணா இல்லாமல் திமுகவே கிடையாது. இப்படியெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றி இளைஞர்களையெல்லாம் ஒரு தவறான வழிக்கு திருப்பி போயிட்டுருக்கிற விஜய். ஒருத்தரை ஏவி விட்டாங்க பெரியார் அசிங்கப்படுத்தி காலி பண்ணுறான்ட்டு, அவன் திமிரு கொண்டு நின்னான். அடுத்தது அண்ணாதிமுக, அந்த கட்சியில் திராவிடத்தை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. திராவிடத்தை மறந்த கட்சி தான் அந்த திராவிட கட்சி. அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்க எல்லாருமே திராவிடத்தை கண்டுபிடிச்சாங்க. இப்போ அந்த கட்சியில் திராவிடமே கிடையாது. அடுத்தது விஜய், இப்போ வந்திருக்கிற அங்கிள் விஜய். சும்மா படம் மட்டும் வச்சுட்டு மாநாடு போட்டு லட்சக்கணக்கான பேர்த்த கூட்டி வச்சுட்டு படம் காட்டிகிட்டு இருந்தால் மட்டும் போதாது. உண்மையான திராவிட எண்ணம் வேணும், சிந்தனை வேணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்க்குற அந்த அறிவு வேணும். பகுத்தறிவு, சுயமரியாதை மிக்க இந்த தமிழ்நாட்டில் அதை பேசணும். அதுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா வீறு கொண்டு எழணும். ஒன்றுமே இல்லாமல் சும்மா வந்துட்டு தமிழ் தேசியம் பேசுகிறேன் திராவிடமும் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு ம் ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் உனக்கும் பிடிக்கல. அவங்க யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் நீயும் ஆதரிக்கிற, நடிக்கிற. அவன் போட்டு பார்த்தான், நேரடியாக போய் தாக்கு, நேரடியாக கூட்டணி வை, எதுவுமே செல்லுபடி ஆகலையா, அடுத்தது ஏ எங்களை தாக்குற மாதிரி தாக்கு, எங்களை எதிர்க்கிற மாதிரி எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளை வளர்த்து விட்டு நாளைக்கு அது வேறு மாதிரி திரும்பும். அதாவது திராவிடத்தை ஓட்டுக்காக பயன்படுத்துகிற ஒரு கேவலமான செயல்.